ஆதாரம்லாம் நீதிமன்றத்தில் இவங்க தாக்கல் பண்ணுனா அதை வச்சு அவங்க
இது மின்கசிவு தான் அப்படிங்கிறதுக்கு இவங்க இது தாக்கல் பண்ணணும்.
தாக்கல் பண்ணணும்.
ம், ம், ம்.
அங்கே முதல் கட்ட விசாரணையில் இது இப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ம், ம்.
ஆனால் அதுக்கான ஆதாரம் இருக்கா இல்லையான்றது தெரியாது.
ம், ம்.
ஆனால் உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு அது மின்கசிவு ஏற்பட்டு அந்த மாதிரி தீ விபத்து நடந்த மாதிரி தெரியல.
ம். தெரியல.
தெரியல.
ம், ம். உங்களுடைய பார்வைக்கு அது வந்து அது வந்து இதாக தான் தெரியுது.
பார்வைக்கு தெரியல. இவங்க தப்பிக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒன்று ஜோடிக்கிறாங்க.
ம், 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 ம். அப்போ ம- இப்படி காவலர் பணிகளுக்கு வர்றவங்களே வந்து முறைகேடாக மார்க்கை முன்ன பின்ன தூக்கி போட்டுலாம் கொண்டு வந்தாங்கன்னா இவங்க எப்படி நேர்மையான அஹ், பணி செய்ய முடியும்? இப்போ அந்த இப்போ வந்திருக்கிற ஐபிஎஸ் ஆஃபீஸருடைய ஆஃபீஸ் ஐபிஎஸ் உடைய தக விஷயங்கள்லாம் இந்த மாதிரி தவறான ஆஃபீஸர்ஸ் உள்ளே வந்து தான் நடக்குதா? ஏன்னா கனெக்டிவிட்டி அங்கே தான் வந்து நிற்கிது கடைசியாக.
ம், ம்.
முறைகேடாக தேர்வு செய்யப்பட்டவங்க தான் அவங்க எந்த இடத்துலையும் முறையாக நடந்துக்கிறது இல்லையோ?
நடந்துக்கிட மாட்டாங்கல்ல சார்.
ம், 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 ம்.
முறைகேடா
ம். தப்பான வழியில் உள்ள நுழைஞ்சவங்க.
முறைகேடா நீங்க பணிக்கு வந்தீங்கன்னா எப்படி முறையா அந்த பணியை செய்வீங்க?
ம். ம்.
செய்ய மாட்டீங்கல்ல.
இந்த மாதிரி தாறுமாறாக நடக்கிறது தான். ம், அவங்க கீழே பணி செய்கிறவங்கள இன்னொரு ஆங்கிள், அதை இறுதி கேள்வியாக கேட்குறேன். இந்த டிஎஸ்பி இந்த சாரி இந்த ஐஎஸ்பி அந்த ஐபிஎஸ் விஷயத்தில் மியூச்சுவல் கன்சர்ன் ஒரு பக்கம், பணி நியமிக்கணும், அதாவது ஒரு டியூட்டி போடணும்னா கூட ஒரு ஃபேவரான இடத்துல போடணும்னா இந்த மாதிரி சமரசங்கள் நடக்கும், பாலியல் சமரசங்கள் நடக்கும், அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி தான் போகணுங்கிற பொது கருத்து உண்மையா?
ம்.
ஒரு வழக்கறிஞராக உங்களுக்கு?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ம். அவருடைய நீங்கள் சமரசம் பண்ணாதான் உங்களுக்கு நைட் டியூட்டி இருக்காது, அல்லது ஒரு ஆபத்தான இடத்துல டியூட்டி இல்லாமல் இருக்கும்.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவரோட அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நைட் டியூட்டி சார், இப்போ இந்த அம்மாவை பொறுத்தளவு கான்ஸ்டபிளாக இருக்குது.
ஆமாம்.
இந்த அம்மாவுக்கு டியூட்டி போடுறது யார் அப்படின்னா அந்த ஸ்டேஷன் ஹெட்டிங் ஆஃபீஸர் வந்து இன்ஸ்பெக்டர்.
ம். ஓகே.
அந்த ரைட்டர் ஹெட் கான்ஸ்டபிள் இருப்பாங்கல்ல, அவர் தான் டியூட்டியே போடுவார்.
ம் ம். இல்லை, ஒரு ஐபிஎஸ் இவர் ஒரு டிசி ஆர் ஏசி ஏதோ ஒரு போஸ்டில் இருக்கார்.
இருக்கட்டும். ம்.
இவர் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது அந்த அந்த அம்மாவுக்கு அப்படி பண்ணுங்க.
இல்லை, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த அம்மாவுக்கு மட்டும் அங்கே போடு அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அந்த ஸ்டேஷனே அந்த ஸ்டேஷனுக்கே தெரியும், ஏன் ச இவர் உயர் அதிகாரி வந்து இந்த அம்மாவை மட்டும் இங்கே போட சொல்கிறாங்க அப்படின்றது தெரியும்.
ம். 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 ம்.
இப்போ அவங்களாம் நாளைக்கு வந்து விட்னஸாக சொல்லுவாங்களா, இவர் இந்த ஸ்டேஷனில் வேலை பார்க்குற அம்மாவை வந்து இவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நைட் டியூட்டி போட சொன்னார் அப்படி.
ம். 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 ம்.
அந்த டியூட்டி போடுற ஆஃபீஸரே அங்கே ஸ்டேஷன் கண்ட்ரோலில் தான் இருக்கும்.
ம். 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 ம்.
அவங்க ஹையர் ஆஃபீஸர் என்ன சொல்லுவாங்க, இன்ஸ்பெக்டரை உங்கள் ஸ்டேஷன்லேருந்து இங்கே இங்கே பாதுகாப்பு போட்டுருங்க, வச்சிருங்க, இத்தனை பேரை போட்டுருங்க அப்படின்றது மட்டும் தான் காமனாக சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
இவங்கள போடுங்கன்னு குறிப்பிட்டு யாரையும் சொல்ல மாட்டாங்க. இவங்களை போடுங்கன்னு போடுறது யாருன்னா அங்கே ஸ்டேஷனில் உள்ள அந்த ரைட்டர் தான்.
ம். ம். அந்த நிலை ரைட்டர்ஸ் அந்த மாதிரி தான்.
ரைட்டர்ஸ்.
ஸோ இது வந்து ஒரு அஹ், இது ஒரு காரணமாக சொல்ல முடியாது இல்லையா?
இது ஒரு காரணமெல்லாம் சொல்ல இது இணங்கி போனால் தான் நமக்கு ஃபேவரபுளான பிளேஸில் எனக்கு டியூட்டி போடுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது.
இது ஒரு காரணம் அந்த ஃபேவர். ஆ அது ம். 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 அப்போது நீங்கள் இவ்வளோ நேரம் சொன்னதில் அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸருடைய கன்சர்ன்லேயும் வேறு இன்வால்மெண்ட் இருக்குது இருக்குது.
இருக்கு இருக்கு வேற ஏதாவது தான்.
இதை தாண்டி இந்த குற்றச்சாட்டுங்கிறது ஒரு காரணமாக தான் இருக்கிறாங்க.
இது வெளியில் வர குற்றச்சாட்டு. ஆமா. வெளியில வராத குற்றச்சாட்டு கண்டிப்பான முறையில இருக்கு.
சொல்லக்கூடிய காரணமாக தான் இருக்குது. நிறைய இருக்குது. ம், நல்லது. அஹ், நன்றி வழக்கறிஞர் கோபால் சார். அடுத்து இன்னும் ஒரு நேர்காணல் நம்ம சந்திப்போம். நன்றி.
நன்றி.